Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூரில் ரூ.4. 50 கோடியில் கல்வி கடன் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். வேலூர் மாவட்டம் வேலூர் தனபாக்கிய கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் வேலூர் மாவட்டம் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் ரூ.4. 50 கோடிக்கு மேலாக மாணவர்களுக்கு கல்வி கடனை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்த விழாவில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பேசுகையில் இம்மாவட்டத்தில் இதுவரை 3 கல்வி கடன் வழங்கும் முகாம்கள் 10 வங்கிகளால் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்டது. இன்று ஒரே நாளில் 89 பேருக்கு கல்வி கடன் சுமார் ரூ.4. 50 கோடிக்கு மேல் வழங்கியுள்ளோம். இக்கல்வி கடனை பெற்று உயர்கல்வியை பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும். இதேபோல் மேலும் மாணவர்கள் கல்வி கடனை பெற விண்ணப்பித்தால் அவர்களுக்கும் கல்வி கடனை வழங்க தயாராக இருக்கிறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.
பெரும் கல்வி கடன் முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
முகமை திட்ட இயக்குனர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அவர்களுக்கும் மற்றும் SBI Vellore, Indian Bank, Canara Bank, Indian Overseas Bank, Axis Bank, Union Bank, Vellore DCC Bank, Bank of Baroda வங்கிகளின் மேலாளர்கள் அனைவருக்கும் மற்றும் கல்லூரி மாணவர் மாணவிகள் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், வருவாய்த்துறையினர் அனைவருக்கும் மற்றும் DKM கல்லூரி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணி எந்தெந்த அப்ளிகேஷன்ஸில் கேப் இருக்கக்கூடாதுங்கிறதுனால லாஸ்ட் வீக் கூட மேடம் ஒரு ரிவ்யூ வச்சு எல்லா பிரான்ச்சஸையும் சாங்ஷன் பண்ண சொன்னாங்க. அதன் விளைவாக நேற்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 89 அப்ளிகேஷன்.
மாவட்ட ஆட்சியர் வே ரா சுப்புலட்சுமி மேடம் அவர்களையும், முன்னிலை வகித்துள்ள திருமதி மாலதி மேடம் அவர்களையும், வரவேற்புரை வழங்கின திருமதி ரா கவிதா அவர்களையும், எங்களது Joint Director of Collegiate Education மற்றும்
கல்லூரி வளாகத்திலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் கல்வி கடன் முகாமிற்கு வருகை தந்து சிறப்பு வணக்கத்தினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய மாநிலத்திலே 2 லட்சத்திற்கு மேற்பட்ட கல்வி கடன்களை வழங்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய திட்டத்தின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இதுவரை 3 முகாம்கள், நவம்பர் மாதத்தில் 2 முகாம்களும் இன்று மூன்றாவது முகாமாக 3 முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்வி கடன் முகாம் முதல் 2 முகாம்களில் முதல் முகாமில் 35 மாணவ செல்வங்களுக்கு 3.2 கோடி கல்வி கடனும், இரண்டாவது முகாமில் 40 மாணவ செல்வங்களுக்கு 3.2 கோடி கல்வி கடனும், இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 15/2 பிப்ரவரி 15 இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கல்வி loanmelaவிலே 89 மாணவ செல்வங்களுக்கு 4.9 கோடி கல்வி கடன் வழங்க இருக்கிறோம்.
கனரா வங்கி மூலமாக கடன் உதவி பெற SBI வங்கி.